சப்ரகமுவ மாகாணம் இரத்தினபுரி மாவட்டம் கிரியெல்ல மாட்டுவாக்கலை தோட்டம் கீழ்ப்பிரிவு அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானம் புனராவர்தன நூதன பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேக விஞ்ஞாபனம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இம்மாதம் பத்தாம் திகதி காலை கணபதி வழிபாடுகளோடு கிரிகைகள் ஆரம்பமாகும். இம்மாதம் பதினோராம் திகதி காலை கணபதி வழிபாடுகளோடு கிரிகைகள் ஆரம்பமாகி பக்த அடியவர்களின் கரங்களால் எண்ணெய் காப்பு நிகழ்வு காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இடம்பெறும். இம்மாதம் பன்னிரெண்டாம் திகதி வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் ஒன்பது நாற்பத்தைந்து மணி வரை உள்ள சுப வேளையில் சிவாச்சாரியார்களின் மந்திரங்கள் வேதங்கள் முழங்க, மங்கள வாத்தியங்கள் இசை முழங்க, பக்த அடியவர்களின் அரோகரா கோஷங்கள் முழங்க சுப வேளையில் இரத்தினபுரி கிரியல்ல மாட்டுவாக்கலை தோட்டம் கீழ்பிரிவு அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கூறிய புனராவர்தன நூதன பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேக விஞ்ஞாபன நிகழ்வுகள் இடம்பெறும். உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் அவ்வாறீர் மாட்டுவாக்கலை தோட்டம் கீழ்பிரிவு அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் அருள் பெறுவீர்.
தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி பூமாரி வாடியம்மா. ஓ என்னம்மா கோபமா எங்களை பாரம்மா, சிம்மரதம் ஏறிடம்மா, எங்க முன்னாலே வந்து நடமாடிடம்மா. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்கார.